வணக்கம் நண்பா. இந்த skeleton knight another வேர்ல்டோட எபிசோட் 2 தான் பார்க்க போகிறோம். ஓப்பனிங்லேயே ஒரு அம்மா வந்து எல்லாம் சமைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பொண்ணுங்க போல், அவங்கள தூங்க வச்சுட்டு அப்படியே கிளம்புறாங்க. அந்த பொண்ணுமே நம்ம அம்மா காலையிலே சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கா. காலைல எழுந்த உடனே ஒரு கொஸ்ட் எழுதிட்டு இருக்கா. என்ன கொஸ்டின் பார்த்தா மெடிக்கல் ஹெல்ப்பை கலெக்ட் பண்ணுறதுக்காண்டி ஷேடோவாக வர முடியுமான்னு சொல்லி கேட்டு எழுதிட்டு இருக்கிறான். இதை கொண்டு கில்டரில் போஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். அப்படியே சொல்லி இந்த எபிசோட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் சப்ஸ்கிரைபும் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹீரோவும் அந்த கொஸ்ட்டை எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டுருக்குறான். ஒரு வழியாக அந்த வில்லேஜுக்கு வந்துட்டான். அங்கே இருக்க செக்யூரிட்டி சொன்னால் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டுட்ருக்குறான். இதுவா அந்த பக்கமாக போங்க அப்படின்னு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. ஹீரோவும் இந்த சிட்டியை பார்த்துக்கிட்டு இது ஒரு தேவையில்லாத வேலை, சரி இருந்தாலும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்டிருக்கிறான். என்ன ஒரு அமைதியான இடம். அதே சமயம் அந்த வீட்டுக்கு வந்துட்டான் ஹீரோவும். யாரோ டோர் பெல்லை தட்டுற மாதிரி இருக்குது. நான் போய் யாருன்னு போய் பார்க்குறேன். வந்துட்டேன். மார்க்கோவோ அவளை பார்த்துட்டு பயந்துட்டு இருக்கான். அவன் வந்துட்டு இங்கே மார்க்கா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கான். ஓ மார்க்காவா, அது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஓ நீ தானா, இந்த கொஸ்ட்டை நீ தான் போஸ்ட் பண்ணியிருந்தியா? கில்டில் எவ்வளோ ஹையில் இருந்து லோ கொஸ்ட்டு எதுனாலும் நான் எடுத்துக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இருந்தாலுமே நான் லோ லெவல் இந்த கொஸ்ட்டை தான் எடுத்திருக்கேன். மெடிக்கல் ஹெல்ப்பை கலெக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தனால அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால் நான் அதையே எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். இந்தாங்க நைட் சார் உங்களுக்கு இது குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்குறான். நீங்கள் எனக்காக வந்ததில் ரொம்பவே சந்தோஷம். எப்படி என்னோடய இதை எடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு? அது ஒன்றும் இல்லைங்க, கேமில் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்ட்டு இது தான். என்னது கேமா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன். சரி நம்ம ரெண்டு பேரும் கிளம்புவோமா? ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் உங்கள் கூட வரேன். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த காட்டுக்குள்ளே போயிட்டுருக்காங்க. அவளும் ஜாலியாக போயிட்டுருக்கா. மார்க்கோ, இது ரொம்ப முக்கியமான வேலையா? ஆமாம், எங்கள் அம்மா காலைல எழுந்துச்சி ரொம்பவும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்குறாங்க. அதனால தான் எங்கள் அம்மா ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி நான் வந்தேன். எங்கள் அப்பாவும் போன வருஷம் இறந்துட்டார். எங்கள் அப்பாவோட வேலை தான் இந்த ஹெர்பல்லாம் பறிக்கிறது. அதனால் நான் பறிக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னடா இவ்வளோ சின்ன பிள்ளைய வந்துட்டு ரொம்பவே நல்லா பேசிகிட்டு இருக்கிறா அப்படின்னு ஹீரோ நினச்சிட்டு இருக்கிறான். ரைட் சார், ஹெர்பை எடுக்க உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
ஹீரோமி அங்கங்கே சுற்றி சுற்றி பார்த்துட்டு வரான். அவளும் ஒவ்வொரு மெடிக்கல் ஹெல்ப்போட பேர்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறான். ஹீரோவுக்கு ஒன்றுமே தெரியல. எப்படி உனக்கு மட்டும் இது எல்லாமே தெரிஞ்சிருக்கு? அது ஒன்றும் இல்லை நைட் சார், எங்கள் அப்பா போகும்போது என்னை கூப்பிட்டு போவாங்க. வாங்க அந்த பக்கம் போகலாம். மார்க்கா நில்லு, இங்கே ஏதோ ஒரு ஆபத்து இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கிறான். ஏய் பக்கத்தில் போய் பார்க்கான், இதுவும் மாஸ்டரா அப்படின்னு சொல்லி. ஆனால் அங்கே ஒரு குட்டி பாக்ஸ் அடிபட்டு இருக்குது, ரொம்பவும் கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். அவன் கையை கொடுத்தோன்னே ஒரே கடியாக கடிச்சிருச்சு. இதை பற்றி பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவனும் சொல்லிட்டு இருக்கிறான். ஹீல் அப்படின்னு ஒரு ஸ்பெல்லை யூஸ் பண்ணுறான். உடனே அந்த காயமும் சரியாயிருது. நைட் சார் நீங்கள் ரொம்பவே சூப்பர் போங்க, உங்களால் ஸ்கில் பில்லையும் யூஸ் பண்ண முடியுது. நீங்கள் ப்ரீஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இது ஒரு மாங்கோட ஸ்கில்லு, அது ரொம்பவுமே அழகாக இருக்குது, உங்களை சுற்றி சுற்றி வந்துட்டுருக்குது. காட்டுக்குள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். அது உங்களை விட்டு போகிறதுக்கு மனசில் போல். ஓஹோ சரி, இதுக்கு ஏதாவது ஒரு பேர் வைப்போமே. அவனும் நிறைய பேர் வச்சு பார்த்துட்டு இருக்கிறான், அதுக்கு ஒன்றுமே பிடிக்கல. சரி டெய்ல் இருக்குது, போன்டோ அந்த நேம் அதுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு, துள்ளி குதிச்சு விளாண்டுட்டு இருக்குது. ஓ அவளுக்குமே அந்த பேர் ரொம்ப பிடிச்சிருக்குது. போன்டோ கொஞ்சம் அமைதியாக இரு. இங்கே ஒரு செக்யூரிட்டி வந்து காட்டுக்குள்ளே ஒரு பெரிய மான்ஸ்டர் இருக்குது, காட்டுக்குள்ளே யாரும் போகாதீங்க, அது ரொம்பவும் ஆபத்தானது. ஏ சிசுனு, உங்கள் பொண்ணு வந்து காலையிலே காட்டுக்குள்ளே போனா இருக்காங்க, காட்டுக்குள்ளே தான் பெரிய ஆபத்து இருக்குது, நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், அவங்க கூட நைட்டும் போனாங்க. அந்த டைம் அந்த காட்டுக்குள்ளே தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இதுவும் வேகமாக ஓடிட்டுருக்குறான். அதோ அந்த ஒரு ஹெல்ப் இருக்குல்ல, அது முக்கியமான ஹெல்ப்பு அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லிகிட்டு இருக்கிறான். பார்த்து போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல, இதெல்லாம் பார்த்து இறங்க சொல்லிட்டு இருக்கல, அவர் ஒரே குதியாக குதிச்சிட்டான். ரைட் சார் நீங்களுமே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கான். அதே டைம் பின்னாடி ஏதோ ஒரு மாஸ்டர் இருக்குது, இது போண்டோக்கு சென்ஸ் ஆகுது. மிஸ் மார்க்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறான். அவன் அதை பார்த்து பயந்து போயிருந்தா, ஒரு பெரிய மான்ஸ்டர். உடனே ஹீரோ அவனோட டைமென்ஷன் யூஸ் பண்ணி அவளை வேகமாக அந்த இடத்துல இருந்து காப்பாற்றிட்டான். எனக்கு தெரிஞ்சு இந்த மிருகம் தான் இதுக்கு முன்னாடி பாண்டாவை காயப்படுத்திருக்குன்னு நினைக்கிறேன், அதான் கோவப்படுது. ஏதோ ஒரு பாய்சனை கக்குது, அதுவும் திரும்ப திரும்ப அது வந்து அவனை அட்டாக் பண்ணிகிட்டு இருக்குது. இதுகிட்டையும் நிறைய ஸ்கில் இருக்கும் போல் அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கிறான். அது கூட சண்டை போட்டுட்ருக்குறான். ஆனால் அதுவும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன தான் நாக்கை பயன்படுத்தி அடிச்சிட்டு இருக்குது அவனை, ஆனால் அதுலேருந்து எஸ்கேப் ஆகிட்டே இருக்கிறான். பெரிய பாறையவே தூக்கி போடுது அது. மார்க்கோவும் பயந்து ஹீரோ பின்னாடி போய் நின்னுக்கிறான். அதுவும் வளைச்சு வளைச்சு அடிச்சிட்டு இருக்கிறது. என்ன பண்ணுன்னு தெரியலையே, இதுக்கு ஏதாவது பெரிய மூவாக தான் பயன்படுத்தணும். அதுவும் ஒரு ஸ்பெல்லை, பயங்கரமான ஸ்பெல்லை பயன்படுத்துது. இவன் ஹோலி ஷீல்டை வச்சு தடுத்துருந்தான் எப்படியோ. அந்த நகத்தால் அந்த ஷீல்டையே அட்டாக் பண்ணுது. அவனும் ரொம்ப நேரம் தாக்கு பிடிச்சிட்டு இருக்கிறான்.
என்னடா இதுக்கு 6 கால் இருக்குது. திரும்பவும் பாய்சனை யூஸ் பண்ணுது. அவன் ஷீல்டை வச்சு தடுத்துருக்கான். அது காலில் ஏதோ ஒரு ரிங் மாதிரி போட்டிருக்கு. அவன் உடனே ஜட்ஜ்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணுறான். அதில் அது 2 துண்டாக செத்துருது. உண்மையிலே இந்த ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப பவராக தான் இருக்குது. இது ரொம்பவே சூப்பர் நைட் சார். இதை நம்ம கண்டிப்பாக நம்ம வில்லேஜில் சொல்லி இது ஒரு பார்ட்டியாக வச்சு நம்ம கொண்டாடுறோம். இதை கேட்டுக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இதை நீ யார்ட்டையும் சொல்லாமல் இருந்தாலே எனக்கு அது போதுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். காலில் அந்த ரிங்குமே காணாமல் போகுது. இதை பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவளும் சொல்லிகிட்டு இருக்கிறான். அங்கே ஒரு பெரிய பன்னி இருக்குது. இதை அடித்து கொண்டு போனால் நம்ம வில்லேஜுக்கே விருந்தாக்கிடலாம். அதை அடித்து கொண்டு அப்படி போட்டுறான் வில்லேஜில். இவ்வளோ பெரிய பன்னியா, ரொம்பவே நன்றி நைட் சார். மார்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் வந்துட்டுருக்குறாங்க. அம்மா பார்த்தாலும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறா. நான் தனியாக போனதுக்கு என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்ருக்கிறா. அவளும் அழுதுட்டு, நீ இனிமேல் தனியாக காட்டுக்குள்ளே போகக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறா. கண்டிப்பாக அம்மா, இந்த பூவை பறிக்க காண்டிதாம்மா நான் போனேன். மேடம் என்னை மன்னிச்சிருங்க, அவன் உங்கள் பெர்மிஷனே இல்லாமல் காட்டுக்குள்ளே வந்திருப்பான்னு எனக்கு தெரியாது. நான் கண்டிப்பாக கூப்பிட்டு போயிருக்க மாட்டேன். அது பரவாயில்லைங்க, என் பொண்ணை பத்திரமா கூட்டு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி. ஹலோ நைட் சார், எங்கே எதுவும் காட்டுக்குள்ளே பயங்கரமான மிருகம் எதுவும் பார்த்தீங்களா? இல்லையே, நான் அப்படி எதுவும் பார்க்கலையே. அப்போது நீங்கள் ரொம்பவே லக்கி தான் சார், காட்டுக்குள்ளே ஒரு பெரிய மிருகம் இருக்குது. அவனுமே கிளம்புறக்கான நேரம் வந்துருச்சு. ரொம்பவே நன்றி நைட் சார்னு சொல்லி அவளும் வழி அனுப்பிட்டு இருக்கிறான். இந்தாங்க சார் உங்களுக்காண்டி இது, ரொம்பவே நன்றி. போண்டோவும் அவளுக்கு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்புறாங்க. போகும்போது ஹலோ நைட் சார், திரும்ப நீங்கள் வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறான். கண்டிப்பாக நான் வருவேன். இதை கேட்டால் அவளும் சந்தோஷமாயிடுறான். இதே டைம் காட்டுக்குள்ளே தான் காட்டிகிட்டு இருக்காங்க. சோல்ஜர்லாம் சேர்ந்து இன்னொரு லிசர்ட் அட்டாக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை கொல்லவும் செஞ்சுறாங்க. அதே டைம் அந்த தளபதி இன்னொருத்தரும் 15 பேர் இறந்துட்டாங்க, 38 பேர் காயப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு வராரு. அதே மாதிரி ஒரு நார்த் சைடில் இன்னொரு லிசர்ட் செத்து கிடக்குதுன்னு சொல்லி ரிப்போர்ட்டும் கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்களும் வந்து அந்த லிசர்ட்டை பார்க்குறாங்க. யாரோ ஒரே வெட்டில் கொன்றுருக்குறாங்க. ஒரே ஸ்ட்ரைக்கில் கொன்றுருக்காங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ராங்கான ஆளாக தான் இருக்கும். அவங்கள யாருன்னு சீக்கிரமாகவே கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே டைமில் ஹீரோவை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. நல்லா சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறான். அந்த குட்டி போண்டாவும் சாப்பிட்டுட்ருக்கு. நாளைக்கு ஒரு நல்ல கொஸ்ட்டுக்கு நம்ம போகணுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த பாப்பா கொடுத்த ரிவார்டுமே ரொம்பவே பிடிச்சிருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எபிசோடை இதோட முடிக்கிறாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.